அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நம்ம பசங்க ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னாலே நிறைய ஆர்கனைசர்ஸ்லாம் வாங்க வேண்டியதாக இருக்கும். அதை எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்காமல் நம்ம வீட்டில் சும்மா கிடக்கிற பொருளை வச்சு எப்படி சூப்பராக ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நாலு ஐடியாஸ் காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா subscribe பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐடியா நம்பர் ஒன், இந்த ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ்லாம் எவ்வளோ வாங்கி கொடுத்தாலும் பிள்ளைங்களுக்கு பத்தவே பத்தாது. ஒன்று தொலைச்சிட்டு வந்துடுவாங்க, இல்லைன்னா அதில் நிறைய வெரைட்டிஸ் கடையில் இருக்கும். அதை பார்த்துட்டு எனக்கு இது வேணும் அது வேணும், நார்மலாக ஷார்ப்னர் இருந்தால் பத்தாது, எரேசர் பத்தாது, அதில் டிசைன் வச்சு வேணும் அப்படி இப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அதில் ஒரு மாடல் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு காலியான தீப்பெட்டியும் நார்மலாக ஒரு ஷார்ப்னரும் எடுத்திருக்கேன். தீப்பெட்டியோட உள்ளே வர கவருக்குள்ளார இந்த மாதிரி நம்ம ஷார்ப்னரை வச்சுட்டு அந்த ஷார்ப்னரோட ஹோல்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அதை மெஷர் பண்ணிவிட்டு அந்த இடத்த மட்டும் இப்படி தனியாக கட் பண்ணி எடுத்துடணும். இப்போது அந்த இடத்துல வந்து ஷார்ப்னரோட ஹோல் அந்த பென்சிலை விடுவோம் இல்லையா, அந்த இடம் வந்து விசிபிளாக இருக்க மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஷார்ப்னரை கொஞ்சமாக கம் போட்டு அந்த பெட்டிக்குள்ளேயே நம்ம வந்து ஒட்டி விட்டுறலாம். இது ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், செஞ்சிடலாம். ஆனால் அந்த குழந்தைங்க முகத்தில் இதை செஞ்சு கொடுத்துட்டு அவங்க சந்தோஷத்தை பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வரதுக்குள்ளே கண்டிப்பாக நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமா அந்த தீப்பெட்டி மேலே வந்து தீப்பெட்டின்னு தெரியுது இல்லையா, அது தெரியாமல் இருக்கிறதுக்காண்டி கொஞ்சம் இந்த கலர் செல்லோ டேப் இருந்தது, அதை தான் நான் ஒட்டி விடுறேன். நீங்கள் இல்லை அப்படின்னா ஸ்டிக்கர்ஸு ஏதோ ஒன்று ஒட்டி அதை மறைச்சி விட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு இன்னுமே வந்து கொஞ்சம் கிளிட்டரிங்காக இருக்கும். கூடவே ஒரு ஹாட் ஸ்டிக்கரையும் ஒட்டி விட்டுட்டு பார்க்கறதுக்கு இன்னுமே க்யூட் ஆகிடுச்சுங்க. இப்போது இந்த ஷார்ப்னரில் நமக்கு அந்த ஹோல்ஸ் ஓப்பனாக இருக்கு இல்லையா, அதில் அழகாக நம்ம பென்சிலை விட்டு ஷார்ப் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம ஷார்ப் பண்ணுறப்ப அதில் வர அந்த டஸ்ட்டுலாம் இருக்குல்ல, அது அந்த பெட்டிக்குள்ளேயே ஸ்டோர் ஆகிடும். நம்ம வந்து டஸ்ட்பினில் தேவைப்படுறப்ப எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ ஸ்கூல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் பிள்ளைங்க குப்பை போட்டுட்ருப்பாங்க இல்லையா, வீட்லேயுமே அங்கங்கே உட்காந்துட்டு சீவிட்டு குப்பை போடுவாங்கல்ல, அதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா ரொம்பவே சூப்பரான ஐடியாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுத்து உங்கள் பிள்ளைங்களை ஹாப்பியாக்குங்க. ஐடியா நம்பர் டூ, இப்போ நம்ம செய்ய போகிற ஆர்கனைசருக்கு ஒரு ட்ரெஸ் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். சாரீ பாக்ஸு இல்லை பிள்ளைங்களுக்கு வாங்குற ட்ரெஸ்லாம் அட்டைப்பட்டியில் வரும் இல்லையா, அது வந்து ரெண்டு செட்டாகவே எடுத்திருக்கேன். கீழே வர பாக்ஸு, மேலே வர பெட்டி, இது ரெண்டையுமே வந்து நம்ம வந்து ஒட்டி விட்டுற போகிறோம். சுற்றி வர க்ளூ போட்டு ஒட்டி விட்டுருங்க. ஏன்னா நம்ம ஆர்கனைசர் செஞ்சதுக்கப்புறம் கலண்டு வந்துடும், அதுக்காண்டி தான். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றி வர கம் போட்டு ஒட்டி விட்டுருங்க.
நம்ம இந்த க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டி விடுறப்போ நம்ம டைம் வெயிட் பண்ணக்கூட தேவையில்லை, ஒட்டுன அடுத்த செகண்டே ஒட்டிக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக இந்த அட்டைப்பெட்டி ஒட்டியாச்சு. இதுக்கப்புறமா கட் பண்ணுறதுக்கு முன்னாடி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி அந்த அட்டைப்பெட்டியோட சென்டரில் வச்சு, பட் க்ராஸாக வச்சு, நான் சொல்கிறப்ப விட காமிக்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். க்ராஸாக வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு கீழே வர மாதிரியும் பேக் சைடில் மேலே வர மாதிரியும் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு சைட்லேயும் வந்து ஈக்குவலான சைஸில் வர மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுறப்போ ஒரு பெட்டிலேயே நமக்கு ரெண்டு ஆர்கனைசர் கிடைக்கும். அது வந்து யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அட்டைப்பெட்டியில் செய்கிற ஆர்கனைசர்ஸ்லாம் லாங் லாஸ்டிங்காக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பட் நம்ம செஞ்சு கொடுக்குறப்போ குழந்தைங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அதே சமயம் சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கும் எந்த ஒரு பொருளையும் ஈஸியாக தூக்கி போடக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரீயூஸ் பண்ண பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும் இல்லையா, அதுக்காண்டி தான். இப்போது இதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணதுக்கப்புறமா சைடில் நம்ம க்ளூ போட்டு ஒட்டியிருந்தோம்ல, அந்த இடத்துல லைட்டாக தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து கலண்டு வராமல் இருக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி செல்லோட்டை போட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக நல்லா வந்து எல்லாமே செட் ஆகிடும். இதை என்னவா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா பிள்ளைங்களோட புக்ஸு, ஸ்லேட்டு, கலர் புக்ஸு இது எல்லாத்தையும் வச்சு கொடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம வைக்கிறப்போ எல்லாமே ஆர்கனைஸ்டாக இருக்கும். குழந்தைங்க எல்லா பொருளையும் அங்கங்கே தூக்கி போட்டுருவாங்க. அவங்களுக்கு இதுதான் இந்த பொருளோட இடம் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுமே இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம சொல்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்கக்கிட்டையும் சின்ன பிள்ளையிலேருந்தே நல்ல ஒரு டிசிப்ளின் மெயின்டைன் ஆகுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் நம்ம மெனக்கெட்டு செய்யறது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா தாராளமாக செய்யலாங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் த்ரீ, பிள்ளைங்களோட ரஃப் நோட்ல எல்லாம் முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கம்னு நல்லா கிறுக்கி வச்சிருப்பாங்க. இடையில மட்டும் நிறைய பேஜஸ் வந்து எழுதாம வேஸ்டா மிச்சமா இருக்கும். அதை யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னாலும் பண்ண மாட்டாங்க. முன்னாடி பின்னாடிலாம் எழுதி இருக்குமா, இதை எப்படி எழுதுறதுன்னு கேட்பாங்க. இயர் எண்ட்ல நமக்கு தூக்கி போடவும் மனசு வராது, எடைக்கு போடவும் மனசு வராது. அப்போ இந்த பேப்பர்ஸ் எல்லாம் கண்டிப்பா கிழிச்சு கிழிச்சு நம்ம எடுத்து சேர்த்தி வச்சிருப்போம். நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போதெல்லாம் நம்மளே வந்து இதை ஒரு ரஃப் நோட்டா தச்சு அப்படிலாம் யூஸ் பண்ணுவோம். இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் அப்படிலாம் செய்ய மாட்டேங்கிறாங்க. புது நோட் வாங்கி கொடுமா அப்படின்னு ஈஸியாக கேட்குறாங்க. அதுக்கு நாம வந்து ஒரு சூப்பரான ஐடியா பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அதை வந்து இந்த மாதிரி ஸ்டாப்லர் பின் போட்டு பின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து நூல் போட்டு தைக்கிறதுனா கூட தச்சு விட்டுட்டு இந்த இன்விடேஷன் கவர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டாக பார்க்கறதுக்கு நல்ல லுக்காக இருக்குல்ல, அந்த மாதிரி கவர் ஒன்று எடுத்துட்டு அதுக்கு தகுந்த சைஸில் பேப்பரையும் கட் பண்ணிட்டு உள்ளே நீங்கள் வந்து க்ளூ போட்டு ஒட்டி வச்சுட்டாலே போதுங்க. பார்க்கறதுக்கு சூப்பரான ஒரு டைரி மாதிரியே இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து டியூஷனுக்கு அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். இல்லையா நமக்குமே வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மளிகை சாமான் எழுதுறதுக்கு, காய்கறி லிஸ்ட் எழுதுறதுக்குலாம் இது வந்து சூப்பரான ஐடியாவாக இருக்குங்க. இந்த குவார்டர்லி லீவு, ஹாஃப் இயர்லி லீவ்லாம் வரும் இல்லையா, அப்போ வந்து பசங்க ஒரு நோட்டாக தூக்கி போட்டுட்டு அடுத்த நோட்டு எடுப்பாங்க. அப்போ அந்த லீவ்ல எல்லாம் அவங்களையுமே என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்து செய்ய வச்சோன்னு வைங்களேன், ரொம்பவே ஆக்டிவாக இருப்பாங்க. நமக்குமே யூஸ்ஃபுல்லாக ஒரு வேலை ஆன மாதிரி இருக்குங்க.
அந்த காலத்தில் நமக்கு தான் சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை, நம்ம அப்படியே வெறும் பேப்பராக வச்சு கட் பண்ணி தச்சுட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சு கொடுக்குறப்போ இந்த காலத்து பிள்ளைங்களும் சங்கடப்படாமல் யூஸ் பண்ணுவாங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் பேப்பர்ஸ்லாம் இந்த மாதிரி மிச்சமாக இருந்துச்சுன்னா குழந்தைங்களை கண்டிப்பாக அவங்களே செய்ய சொல்லுங்கள். ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தால் நீங்களே செஞ்சு கொடுத்து யூஸ் பண்ண வைங்க. கொஞ்சம் பெருசானதை அவங்களே இனிமேட்டு செஞ்சுக்குவாங்க. இனிமேட்டு இந்த மாதிரி எந்த பேப்பர்ஸும் வேஸ்ட் ஆகாதுங்க. இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாக நம்ம சாரீ பர்ச்சேஸ் பண்ணுறப்போ இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் தான் வரும். சாரின்னு இல்லை, குழந்தைங்க ட்ரெஸ்ஸோ இல்லை எந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் நம்ம வாங்குறப்போ இந்த மாதிரி பாக்ஸில் வந்துச்சுன்னா அதை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அதை சூப்பரான ஆர்கனைசராக ரெடி பண்ணலாம். இந்த பாக்ஸை அப்படியே ட்ரேவாக நம்ம ரொம்ப காலமாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை இன்னும் கொஞ்சம் கூட க்ரியேட்டிவாக யூஸ் பண்ணலாம். அதுக்கு இன்றைக்கி நான் மூணு பேப்பர் கப்ஸ் தான் எடுத்திருக்கேன். பேப்பர் கப்லேயே வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கிறத எடுத்துக்கலாம். டீ கப் சின்னதாக இருக்கும் இல்லையா, அதை விட இந்த மாதிரி ஜூஸ் கப் பெருசாக இருக்கிறத எடுத்துக்கலாம். இதில் மூணு எடுத்திருக்கேன். இந்த மூணு கப்போட பாட்டம்லையும் ஃபெவிகால் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சாரீ பாக்ஸில் மூணையும் வரிசை இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட தேவை அப்படின்னா நீங்கள் ஆறு கப் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மூணு கப் மட்டும் வச்சுருக்கேன். இதுக்கப்புறமா இதோட மூடி இருக்குல்ல, நம்ம ஒரு பாக்ஸ் தான் எடுத்திருக்கோம். அதோட மூடி அட்டையிலே வந்து நம்ம இந்த மாதிரி அளந்து எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா அது ஒரு இன்னொரு போர்ஷன் மாதிரி தனியாக தெரியும். அதுக்கப்புறமா மிச்சம் இருக்க இன்னொரு பீஸையுமே வந்து வேணுங்கிற அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இது மாதிரி நடுவில் வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து நமக்கு பார்ட்டிஷன், அதாவது ரெண்டு போர்ஷனாக கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போது இந்த அட்டைப்பெட்டியை வந்து நீங்கள் தாராளமாக நிறைய போர்ஷன் உள்ள ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணலாம். இப்போ பசங்களோட ஸ்டேஷ்னரிஸ் இந்த கப்பில் எல்லாத்தையும் பென்னு, மார்க்கரு அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க போர்ஷன்ஸில் நமக்கு வேணுங்கிறத வச்சுக்கலாம். இந்த ஆர்கனைசர்லாம் அட்டைப்பெட்டி மாதிரி எனக்கு தெரிய வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மேலே கலர் பேப்பர் இல்லை ஸ்டிக்கர்ஸ் எது வேணாலும் ஒட்டி விட்டுக்கலாம். இல்லை இப்படியே யூஸ் பண்ணாலும் நீட்டாக தாங்க இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்ச நாலு ஐடியாஸில் உங்களுக்கு எது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, நீங்கள் எதை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு இருக்கேன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். அதே மாதிரி இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.